சுப்ரமணியபுரம் நியாயப்படி மக்கள் முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணணும். இது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பிரபலங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ண வேண்டிய புத்தகம் கிடையாது. சுப்ரமணியபுரம் நாங்களும் சினிமாக்களும் அப்படின்னு பார்த்தாலுமே சுப்பிரமணியபுரத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். நீ சினிமா எடுக்க லாய்க்கு இல்லை, உன்னால் சினிமா எடுக்க முடியாது அப்படின்னு தான் நிறையா நான் கேள்வி என் காதில் கேட்டது. அது ஒன்று தான். யாருமே நான் என்கரேஜ் பண்ணவே இல்லை. எல்லாருமே சொன்ன ஒரு வார்த்தை, உன்னால் முடியாது முடியாது முடியாதுன்னு தான் கேட்டுகிட்டே இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் முடியும்னு சொன்னோன்னே தான் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆனேன். அது வந்து என் நண்பன் சினிமாட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளர் கதிர் சொன்ன ஒரு வார்த்தை தான். என் எதிரிக்கு கூட எனக்கு வந்த நிலைமை வரக்கூடாதுன்ட்டு சுப்பிரமணியபுரம் எப்படி போனேனோ அதே மாதிரி கீழே விழுந்தேன் ஈசனில். ஸோ அதை மீறி தான் விழுந்துட்டோம்னா, நம்ம தோத்துட்டோம்னா அது ஒன்றுமே கிடையாது. தோத்தவன் எந்திரிச்சா தான் அது ஒரு வெற்றியே. முதல் வெற்றி தான் எனக்கு சுப்பிரமணியபுரம் வெற்றியே கிடையாது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓடனே பாருங்கள், போராளி இன்றைக்கி வந்திருக்க சுந்தரபாண்டியன் இப்போ ஓடிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. தோல்வி மட்டும் வந்துச்சுன்னா இன்றைக்கி விழுந்துடவே கூடாது, எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம உட்காந்தோம்னா அவ்வளோதான், அடித்து அமுக்கிடுவாங்க. உட்காரவே கூடாது, எந்திரிச்சு ஓடிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஒரு எனர்ஜி ரொம்ப தேவைப்படும். நம்ம வெற்றி இப்போ கூட ஒரு படம் வெற்றி அடைஞ்சு அடுத்தப்போ கூட நமக்கு தேவைப்படாது. பட் அந்த டைம் எனக்கு தேவைப்பட்டது. நான் நல்லா இப்போ நல்லா வந்திருக்கேன், நல்லா இருக்கோம் அப்படின்றதுனா அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டு தான். அது எல்லாருக்கும் வரணும், அதுதான் நான் சொல்கிறேன். முன்னுரை எழுதி கொடுத்துருக்காங்க எங்கள் அண்ணன்மார்கள். பாலா அண்ணன் இதில் வந்து என்னை பற்றி எழுதியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அமீர் அண்ணன் அவரும் எழுதியிருக்காரு, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வழக்கமாக சந்தோஷம் விட கொஞ்சம் சங்கடமும் இருந்தது அமீர் அண்ணனோட முன்னுரைகளில். என்னென்னா அதில் எழுதியிருப்பார், நான் சுந்தரபாண்டியனும் நான் வந்து குற்றவாளிகள்னு ஒரு படம் வச்சுருந்தேன், அதே மாதிரி தான் சுப்பிரமணியபுரமும் எடுத்திருக்காரு அப்படின்ற அந்த தாட் அதே மாதிரி தான். அவனுக்கு நான் கதை சொல்லலை, ஆனால் அதே மாதிரி எடுத்துட்டான். நான் ஒரு வச்சுருந்தேன், அந்த மாதிரி வச்சுருந்தேன், குற்றவாளிகள் இப்படி ஒரு சினிமா பண்ணணும்னு வச்சுருந்தேன், அதே மாதிரி என்னுடைய சிஷ்யன் எடுத்துட்டான் அப்படின்றத சொன்னார். எனக்கு அது சங்கடம் இருந்தது. காரணம் என்னென்னா, அவர் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் சுப்பிரமணியபுரம் எடுத்திருக்கவே மாட்டேன். ஏன்னா குருவுக்காக கட்டவரலே கொடுத்தாங்க, நான் சுப்பிரமணியபுரத்தை விட்டு கொடுக்க மாட்டேனா, உண்மையிலே கொடுத்துருப்பேன், அதை நான் எடுத்திருக்கவே மாட்டேன் உண்மையிலே. அப்படி ஒரு தாட் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் முதல் முதல் கதை சொன்னது என் குருட்ட தான், வேறு யார்ட்டையுமே சொல்லலை. நான் வேறு படம் சினிமா தெரியாத ஒருத்தனை உட்கார வச்சு தான், நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன், அவனுக்கு சினிமாவை பற்றி எனக்கு என்னப்பா சினிமா தெரியும், எனக்கு எதுவுமே இல்லை, உனக்கு தான் முதல் சொல்லணும்னு சொல்லி உட்கார வச்சு அவனுக்கு கதை சொன்னேன். கதை சொன்ன உடனே, ஏ என்ன நல்லா இருக்கே அப்படின்னா, அப்போ உனக்கு புரியுதா நான் சொன்ன கதை புரியுதான்னு? புரியுதுண்ணா. அப்போ படம் ஓகே, நமக்கு ஏதோ ஓரளவுக்கு பண்ணிட்டேனான்னு போனேன். அதுக்கப்புறம் தான் அமீரன்ட்ட சொன்னேன். ஸோ அப்போ தான் நான் முத முதல்ல அவர்கிட்ட கதை சொன்னேன். கதை அவர் வந்து பிடிச்சிருந்ததுன்னு சொன்னார். ஸோ அன்னைக்கு அவர் சொல்லியிருந்தானா, இப்படி ஒரு நான் கதை வச்சுருக்கேன், குற்றவாளி இந்த மாதிரி தான்டா வச்சுருந்தேன், அதுவும் இந்த மாதிரி இவர்களை பற்றி நான் ஒரு கதை அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து அப்படி, ஆனால் அண்ணன் நினச்சிட்டார் அதை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து அதை விட்டுட்டு வேறு படம் எடுத்திருப்பேன். ஸோ அதுதான் எனக்கு ஒரு சங்கடமாக இருக்குது.
இந்த புத்தகம் இவ்வளோ அழகாக வந்ததில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.